Hi guys, welcome to Trending Focus. இது வரைக்கும் நம்ம சேனலில் காட்டாத சில ஹாட்டான கிளிப்ஸை பற்றி தான் இந்த வீடியோவில் ட்ரோல் பண்ண போகிறோம். ஸோ வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்படியே டிரான்ஸ்பரண்ட் சரியில் rithika singh ஓட தொப்புள் தெரியுதா? கையை தூக்குனா அக்களும் தெரியும். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம Rakul preet Singh ஓட ஜம்பிங் பாலை பார்த்துருக்கீங்க நண்பர்களே. நம்ம மாலுக்குட்டி ரீசெண்டாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு வரும்போது இந்த மாதிரி வந்து வணக்கம் சொன்னது மட்டும் இல்லாமல் கம்பை சுற்றும் போது தன்னோட காயவே அற்புதமாக காட்டியிருக்கு. நீங்களே பாருங்கள் நண்பர்களே. அதுக்கடுத்து ஸ்ட்ரக்சர்னால் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஸ்ருதி செல்லம் அதோட வீடியோ வெளியிட்டிருக்கு பாருங்கள். யார் அது கோட்டை கழட்டுறது அப்படின்னு பார்த்தா நம்ம ராஷ்மிகா குட்டி. அடடா, ஒன்னையுமே காணாமே, நான் எதை சொல்கிறேன்னு உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும் நண்பர்களே. ஹேர் அட்ஜஸ்ட் பண்ணலான்னு கையை தூக்குனா போதுமே, என்னோட கருத்தா கிளையை குறுகுறுன்னு பார்ப்பாங்களே அப்படின்னு சொல்லி மாலுக்குட்டி நினைக்குது. அடுத்து நீங்கள் பார்த்துருக்குது நம்ம சாய் பல்லவி. சாய் பல்லவியோட மூக்கை பார்த்தாலே மூடு வரும். அதுவும் அந்த லிப்ஸை பார்த்தா அடடா எப்பப்பா செம்ம ஸ்டைலிஷாக இருக்கே நம்ம பூஜா குட்டி அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போதே அடடா நான் கையை தூக்கி ஹேர் அட்ஜஸ்ட் பண்ணுறேன், ஆனால் இந்த கையை தூக்கியிருந்தா என்னோட அக்கில் கொழு கொழுன்னு இருக்க அக்கில் கும்முன்னு பார்த்து ரசிப்பீங்களே, நான் அந்த கையை தூக்கிட்டேனே, காய் சிறுசாக இருந்தாலும் சும்மா கும்முன்னு இருக்கே அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பார்த்து ரசிக்கிற மாதிரி சும்மா இப்போலாம் க்யூட்டாக வந்து நிற்கிது நம்ம அனுபமா குட்டி. பாருங்கள் நீங்களே. கீர்த்தி ஹோம்லியிலேருந்து அடுத்த வருஷனுக்கு வந்தாச்சு. அதாங்க கிளாமர் காட்டுறது. இப்போ அக்கிலு காயின்னு அமோகமாக காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து நம்ம ரசிகர்களுக்கு செல்லத்தோட தொப்புள் தான். ஸோ ரெடியாக இருங்க கீர்த்தியோட அக்கில் தொப்புள் எல்லாத்தையும் பார்க்க. யாரா அது க்ளோஸ்அப்பில் பார்க்கும்போது காஜு குட்டி மாதிரியே இருக்குது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அட நம்ம காஜு மம்மி இல்லைங்க, நம்ம அதுல்யா குட்டி. அதுல்யாவுக்கு இவ்வளோ பெருசாக இருக்கா அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பார்த்து ரசிக்கிறாங்க. ஆமாங்க, எல்லாமே பெருசாகிடுச்சு. நீங்களே பாருங்கள், க்ளோஸ்அப் ஷாட்லேயும் சரி லாங் ஷாட்லேயும் பாருங்கள், சும்மா கும்முன்னு இருக்குது அதுல்யா காஜு மம்மி மாதிரியே. நீங்கள் இப்போ பார்த்துருக்கிறது நம்ம ரசிகர்கள் எல்லாருக்குமே பிடிச்ச கேபி குட்டி. ஆமாங்க, குட்டியாக தான் இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாம், நீங்கள் எதை பார்த்து குட்டின்னு சொல்கிறீங்க நல்லாவே தெரியுது. ஆனால் இப்போ இப்போ சொல்லுங்கள் கேபி குட்டின்னு. கேபி குட்டின்னே சொல்ல முடியாது, ஏன்னா எல்லாமே ரொம்ப பெருசாக இருக்குது செல்லத்துக்கு. அதுவும் மேங்கோ மெகா வளர்ச்சியால் அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பார்த்து ரசிக்கிறாங்க. அடுத்து ஹோம்லியிலேருந்து செம்ம கிளாமர் காட்ட போகிறது வேற யாரும் இல்லை, நம்ம நிகிலா விமல் தான். அட வெற்றிவேலில் பார்த்த பொண்ணா இது அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் ஏங்கி போகிற அளவுக்கு சும்மா டிரான்ஸ்பரண்ட் சேரியில் வந்தாச்சு. டிரான்ஸ்பரண்டில் தொப்புள் தெரியுது, கையை தூக்குனா அக்களும் இப்போ தெரியும். இன்னி பாருங்கள் கிளாமரில் பட்டை கிளப்ப போது. ஸோ செல்லத்தோட கிளாமருக்காக காத்திருப்போம். அடுத்த நஸ்ரியா அப்படின்னு சொன்ன வர்ஷா பொல்லம்மா இப்போ நானும் கொஞ்சம் கிளாமர் காட்டுறேன் அப்படின்னு சொல்லி தன்னோட தொடையழகையும் தன்னோட மலையழகையும் காட்டியிருக்கேன். யாரா அந்த சாக்லேட் பியூட்டி அப்படின்னு சொல்லி உத்து பார்த்தா அட நம்ம Pavi teacher. Pavi teacher dance நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பார்த்துருக்கும் போது தன்னோட தொடையை காட்டி சும்மா கும்முன்னு ஆட்டம் போடுது. அடா குட்டி பாப்பாவாக இருக்கும்போது எடுத்த ட்ரெஸ்ஸோ.
பார்த்தோன்னே நம்ம மைண்டுக்குள்ளே ஓடுற கமெண்ட்டு எத்தான் தண்டி, அட முன்னாடி பார்த்து சொல்கிறீங்களா பின்னாடி பார்த்து சொல்கிறீங்களா, எல்லாமே பெருசாக தான் இருக்குது, எல்லாம் செம்ம சூப்பராகவும் இருக்குது அப்படின்னு சொல்லி தோணுது. யார் அது தூரத்தில் நடந்து வருது அப்படின்னு சொல்லி கண்ணை லைட்டாக ஃபோக்கஸ் பண்ணி ஜூம் பண்ணி பார்த்தா அட நம்ம மிருணாள் குட்டி. அடடா சாக்லேட்டை உருக விட்டு அப்படியே உடம்பு முழுக்க பூசின மாதிரிலாம் இருக்கா, தொடையா இல்லை காயா, எதை பார்க்குறதுனே டவுட் வருதே. எட்டி பார்க்குற குட்டி முயலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கும்போதே கையை தூக்கி தன்னோட இல அக்கில் காட்டி ரசிகர்களை உசுப்பேத்துது நம்ம அனிகா குட்டி. அடடா அந்த அக்கில் செம்மையாக இருக்குல்ல. சிக்குன்னு சிறுத்தை குட்டியை பார்த்துட்டு இருக்கும்போதே ஆன்ட்டியை பார்த்தா வாயை பொளந்துக்கிட்டு பார்ப்போம். ஏன்னா நம்மளுக்கு ஆன்ட்டினாலே ஒரு தனி பிரியந்தான். அட சின்ன பியூட்டியாவது நாட்டியாவது எனக்கு ஆன்ட்டி போதுங்க அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் எத்தனையோ பேர் சொல்லி கேட்டிருப்போம். நண்பர்களே, நம்ம தபுக்கு ஐம்பது வயசுனா யாரும் நம்ப முடியாது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Trending Focus சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.